சிலுவையில் இருக்கும் பொழுது இரண்டு கள்வர்களும் இயேசுவை மறுதலிக்கின்றார். அப்ப நீங்கள் ஒருவேளை சிந்திக்கலாம், மத்தேயுவில் எழுதும் பொழுது அது தவறுதலாக மொழிபெயர்க்கப்பட்டோ அல்லது எழுதப்பட்டோ இருக்கின்ற மனம் திரும்புகிற கள்ளன் என்ன இயேசுவை குறித்து சொல்லுகிறான் என்று பாருங்கள். அதே நேரம் இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த இடத்திலே மூன்று விதமான மரணங்கள் நடக்கின்றது அந்த சிலுவையில்.
பரலோகத்தில் வீற்றிருக்கின்ற எங்கள் தேவனே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை குறித்து நாங்கள் படிக்கப் போகிறோம். இந்த வேளையிலே உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு ஊடாக நீர் தாமே வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக எங்கள் கண்களை திறந்தருளும். கேட்கிறவர்களுக்கும் இந்த செய்தி ஒரு ஆசீர்வாதமாக இருக்க நீர் கிருபை செய்யும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்லவும் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம் ஒரு ஆழமான வெளிச்சத்தை வேதாகமத்திலிருந்து. எங்கள் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரிந்த ஒரு உண்மை என்னென்றால், வேதாகமத்தில் அவர் சிலுவையில் அறையப்படும் பொழுது அங்கு இருந்த ரெண்டு கள்வரில் ஒரு கள்வன் மனம் திரும்பினான் என்றும் இன்னொரு கள்வன் மனம் திரும்பவில்லை என்றும் இதை நாங்கள் வேதத்தில் தெளிவாக படித்திருக்கின்றோம். ஆனால் இன்றைய நாளிலே மிகவும் வித்தியாசமான ஒரு கருத்தை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கப் போகிறேன். நீங்கள் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால் வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, அந்த ரெண்டு கள்வர்களும் இயேசுவை மறுதலித்தார்கள் என்று. அப்ப இதை பார்க்கும் பொழுது சில வேதத்துக்கு முரணாக கதைக்கின்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், லூக்கா நிருபத்தில் தான் ஒரு கள்வன் மனம் திரும்பினது இருக்கின்றது, ஆனால் மத்தேயு நிருபத்தின்படி ரெண்டு கள்வர்களும் இயேசுவை மறுதலித்திருக்கின்றார்கள். அப்ப நீங்கள் ஒருவேளை சிந்திக்கலாம், மத்தேயுவில் எழுதும் பொழுது அது தவறுதலாக மொழிபெயர்க்கப்பட்டோ அல்லது எழுதப்பட்டோ இருக்கின்று யோசிக்கலாம். ஆனால் காரியம் அப்படி அல்ல. காரணம் என்னென்றால், மாற்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தை வாசித்தாலும் வேதம் திட்ட தெளிவாக சொல்லுகின்றது, அந்த இரண்டு கள்வர்களும் இயேசுவை மறுதலித்தார்கள் என்று. அப்படி என்றால் நாங்கள் இப்ப எதை நம்புவது? ஆனால் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாங்கள் நாற்பத்தி மூன்று வரை வாசிக்கும் பொழுது எங்களுக்கு வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, ஒரு கள்வன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகின்றான், மறு கள்வன் இயேசுவை மறுதலிக்கிறான் என்று. இப்ப இந்த ரெண்டில் எது உண்மை? நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இங்குதான் இயேசுவினுடைய கிருபையை நாங்கள் புரிந்து கொள்ளுகின்றோம். அதாவது ஆரம்பத்தில் சிலுவையில் இருக்கும் பொழுது இரண்டு கள்வர்களும் இயேசுவை மறுதலிக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான உண்மை என்று யோசித்து பாருங்கள். இரண்டு பேருமே இயேசுவை மறுதலிக்கின்றார்கள். இதை மத்தேயு இருபத்தேழு நாற்பத்தி நாலு மாற்கு பதினஞ்சு முப்பத்தி ரெண்டிலும் நாங்கள் தெளிவாக பார்க்கிறோம். அப்படியானால் என்ன நடக்கின்றது? இயேசுவானுடைய மரணத்தை பார்க்கும் பொழுது இந்த ஒரு கள்வன் மனம் திரும்புறது வந்து இந்த இயேசு சிலுவையிலே பேசிய ஏழு வார்த்தையில் இரண்டாவது வார்த்தை. ஆகையால் முதலாவது வார்த்தை என்ன? லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி நாலிலே இயேசு சொல்லுகிறார், பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று. இந்த வார்த்தை இயேசுவின் வாயிலிருந்து புறப்படுகின்ற வேளையிலே அந்த இரண்டு கள்வரில் ஒரு கள்வனுடைய இருதயம் மாறுகிறது. அவன் பரிசுத்தாவினுடைய வழிநடத்தலுக்கு தன்னை இடம் கொடுக்கின்றான். அப்பொழுதுதான் நாங்கள் பார்க்கிறோம், அதிலிருந்த ஒரு கள்வன் மனம் திரும்புகிறான். ஆகையால் நீங்கள் ஒரு காரியத்தை தெளிவாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டு கள்வர்களும் இயேசுவை சிலுவையில் மறுதலிக்கின்றார்கள். ஆனால் ஒரு கள்வன் மறுபடியும் மனம் திரும்புகின்றான். அப்பொழுது இயேசு அவனுக்கு பாரதீசிலே தன்னோடு கூட இருக்கும்படியான ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். அதற்கு காரணம் அவருடைய கிருபை. இதைத்தான் நாங்கள் தெளிவாக வேதத்திலே படிக்க வேண்டும். ஆனால் இந்த ஆழமான கருத்தை விளங்கி கொள்ளாத வேதத்தை படிக்கின்றவர்கள் சொல்லுகிறார்கள், இது வேதத்தில் ஒரு இடத்தில் ஒரு விதமாகவும் இன்னொரு இடத்தில் ஒரு விதமாகவும் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் விஷயம் இது அல்ல. வேதத்தில் ரெண்டு இடத்திலும் எழுதப்பட்டிருக்கின்றது ஒரு தேவ செய்தி தான். அதில் எங்களுக்கு என்னத்தை காட்டுகிறது என்று சொன்னால், அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது. அவர் சிலுவையிலே இரத்தம் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் அங்கு நாங்கள் பார்க்கிறோம், ஒரு கள்வன் அவரை மறுதளிச்சு மனம் திரும்பும் பொழுது இயேசு அவனை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆகையால் நீங்கள் இன்னொன்று காரியத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். என்னென்று சொன்னால், இந்த வேதத்தில் இவ்வாறு இருக்கின்ற காரியங்களை நாங்கள் பரிசுத்தாவியனுடைய உதவியோடு ஆராயும் பொழுது எங்களுக்கு தெளிவான உண்மை புலப்படுகின்றது. ஆகையால் இரண்டு கள்வரும் மறுதளித்திருக்கும் பொழுது ஒரு கள்வன் மனம் திரும்புகிறான். ஆனால் இந்த மனம் திரும்புகிற கள்ளன் என்ன இயேசுவை குறித்து சொல்லுகிறான் என்று பாருங்கள். முப்பத்தொன்பதாவது வசனத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது அந்த மற்ற கள்வனை பார்த்து அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், தேவன் ஒருவர் இருக்கிறார் என்றும், ரைட், அவருடைய தண்டனை நமக்கு இருக்கு என்பதையும் நீ மறந்து விட்டாயா என்று தான் கேட்கின்றார். இன்னொரு காரியத்தை அவர் தெளிவுபடுத்துகின்றார். நாங்களோ செய்த பாவத்துக்காக தண்டிக்கப்படுகிறோம், ஆனால் இவர் எந்த ஒரு பாவத்தையும் செய்யவில்லை என்பதை குறிப்பிடுகின்றார். ஆகையால் இதிலிருந்து அந்த கள்வனுடைய மனம் திரும்புதல் எவ்வளவு ஆழமானது என்பதை சிந்தியுங்கள். ஆனால் இந்த இரண்டு கள்வரும் ஆரம்பத்தில் மறுதளிக்கும் பொழுது இயேசுவை மறுதலித்திருந்தாலும் ஒரு கள்வன் பரிசுத்தாவிக்கு இடம் கொடுப்பது கூடாக ஒரு மனம் திரும்புதலை நாங்கள் வருகிறதை பார்க்கிறோம். இந்த மனம் திரும்புதல் வருகின்ற கள்வன் மற்ற கள்வனை கடிந்து கொள்ளுகிறதை நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் பாவம் செய்து மனம் திரும்பினால் எத்தனையோ கிறிஸ்தவர்கள் சொல்லுவார்கள் என்னவென்றால், நீங்கள் எப்படி எங்களுக்கு எங்கள் பாவத்தை குற்றி குற்றம் சொல்ல முடியும், நீங்கள் எப்படி கடிந்து கொள்ள முடியும், நீங்களும் ஒரு பாவிதானே. ஆனால் அது அல்ல. அந்த கள்வன், அந்த சிலுவையிலே இயேசுவை மறுதலித்த அந்த கள்வன் அந்த நிமிஷத்திலே மனம் திரும்பும் பொழுது இயேசு அந்த கடிந்து கொள்ளுதலையும் அந்த கள்வனையும் ஏற்றுக்கொள்ளுகின்றபடியால் தான் அவனுக்கு பாரதீசை வாக்கு பண்ணுகிறார். அதே நேரம் இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த இடத்திலே மூன்று விதமான மரணங்கள் நடக்கின்றது அந்த சிலுவையிலே. அதாவது ஒரு கள்வன் பாவத்தோடு மரிக்கின்றான், இன்னொரு கள்வன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பாவம் இல்லாமல் மரிக்கின்றான். ஆனால் நடுவில் இருக்கின்ற இயேசுவானவர் இந்த சர்வலோக பாவங்களையும் ஏற்றுக்கொண்டு மரிக்கின்றார். பாருங்கள், மூன்று விதமான வெளிப்பாடுகளை நாங்கள் இந்த சிலுவையிலே பார்க்கின்றோம். பாவத்தோடு மரிக்கின்றான், பாவம் இல்லாமல் மரிக்கின்றான், இன்னொருவர் பாவிகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கின்றார். அதனால்தான் இந்த கள்வனுக்கு மன்னிப்பும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆகையால் இந்த ரெண்டு கள்வரும் தான் இந்த உலகத்தில் உள்ள கிறிஸ்தவ ஜனங்கள். இன்றைக்கு நாங்கள் ரெண்டு கூட்டமாக இருக்கின்றோம். நாங்கள் ரெண்டு கூட்டமும் இயேசுவை மறுதலித்திருக்கின்றோம். இயேசுவை நாங்கள் குறை சொல்லி இருக்கின்றோம். இயேசுக்கு விரோதமாய் வாழ்ந்து இருக்கின்றோம். அதனால் நாங்கள் ரட்சிப்பை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கள்வனுக்கு இருந்த சந்தர்ப்பம் இன்று இந்த உலகத்தில் உள்ள எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் வழங்கப்படுகின்றது. இந்த இடத்திலே நீங்கள் மனம் திரும்பி, நீங்கள் குணப்பட்டு, நீங்கள் இயேசு தான் பரிசுத்தர் என்றதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் மனம் திரும்பினால் நிச்சயமாய் அந்த கள்வனை போல் ரட்சிக்கப்படுவதற்கு உங்களுக்கு வாய்ப்புண்டு. அது மாத்திரமல்ல, இந்த ரெண்டு இடத்திலும் இந்த ரெண்டு கள்வருடைய ஜீவியத்திலும் இன்னும் எத்தனையோ ஆழமான காரியங்களை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இந்த வெளிப்பாட்டை நான் எதிர்வரும் காலத்திலே உங்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆகையால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னென்றால், இந்த செய்தியை கேட்பது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரிந்த அனைத்து கிறிஸ்தவ ஜனங்களுக்கும் இந்த கிருபையை, இந்த அன்பை வெளிப்படுத்துங்கள். ஆகையால் உங்களுக்கு ஒரு காரியம் என்று தெளிவுபடும். சிலுவையில் இருந்து மன்னி மனம் மறுதலித்து மனம் திரும்பிய கள்வனையும் இயேசு மன்னித்தார். ஏன் தெரியுமா? லூக்கா பதினேழாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை நீங்கள் போய் வாசித்து பாருங்கள். இயேசு சுவாமி சொல்லுகின்றார், ஒரு மனிதன் ஒரே நாளில் ஏழு தரம் பாவம் செய்து மனம் திரும்பி வந்தாலும் அவனை மன்னிக்க வேணும் என்று. ஆனால் இயேசு ஒரு நாளில் ஏழு தரம் அல்ல,
மத்தேயு பதினெட்டாம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். இயேசுவானவர் தெளிவாக சொல்லுகின்றார் என்ன? அதாவது ஏழு எழுபது தரம் மன்னிக்க அவர் ஆயத்தமாயிருக்கின்றார். அந்த கிருபையை அவர் தன் சிலுவையிலே காட்டினபடியால் தான் அந்த மறுதளித்த கள்வனுக்கு பாரதீசு கிடைத்தது. ஆகையால் உங்களுக்கும் எனக்கும் மனம் திரும்பினால் நிச்சயமாய் நாங்களும் இயேசு சுவாமியினுடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை.